அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுக்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்சலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அம்மா பாது ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹக்கமி தன்சீல் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா கும்தும் இலஸ் ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வ அர்ஜுலக்கும் இலல் காபைன். சதக்கல்லாஹு மௌலானா அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم مفتاح الصلاة الولو. صدق الله مولانا العليم. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹிற்கே உதித்தாகட்டும். புமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுதுதான் ரமலான் ஆரம்பித்தது போன்றிருக்கிறது. அஞ்சு தராவி முடிந்து விட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலான் நன்மை உள்ள மாதம், அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தான மாதங்கள். பொதுவாகவே அவை வேகமாகவே நம்மை விட்டு பிரிந்து செல்லும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எந்த அளவிற்கு நாம் அமல்களை அதிகப்படுத்துவோமோ அந்த அளவிற்கு தீவிரமாக அமல்களை அதிகம் செய்து இந்த நாட்களை தக்க வைத்துக் கொள்வோம். கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் இந்த உம்மத்துக்காக வேண்டி நிறைய விஷயங்களை, நியாமத்துக்களை செய்திருக்கிறான். நிறைய நியாமத்துக்கள், நிறைய கடமைகளை செய்திருக்கிறான். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜை போன்று நிறைய கடமைகளை செய்த ரப்பு சின்ன சின்ன கடமைகளை கூட நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு சின்ன கடமையினால அல்லாஹ் நிறைய பெரிய நன்மைகளை தருகிறான், சொர்க்கத்தையே தர தயாராக இருக்கிறான். அது நம்ம இடத்துல வரணும். அதை நியமமாக காலம் முழுக்க அதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் சொர்க்கத்தில் நுழைவதற்குண்டான வாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கின் மூலமாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய வசனங்களின் மூலமாகவும் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒன்று என்ன தெரியும்னா ஒழு, அத்துஹுரு சத்துருல் ஈமான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூமின்களுக்கு சுத்தமாக பரிசுத்தமாக இருப்பது ஈமானில் ஒரு பாகம்.
ஈமானுடைய பகுதிகளிலே எழுபத்தி மூணு பங்குகள் இருக்கிறது ஈமான். அதிலே ஒரு பகுதி மூமின்கள் சுத்தமாக இருக்க வேண்டும், ஒழுவோடு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுவோடு இருந்தார்கள். இந்த ஒழுவினுடைய சட்டங்கள் நமக்கு எத்தனை பேர்களுக்கு தெரியும்? ஒழுவினுடைய பரல்கள் என்ன? ஒழுவை விட்டால் என்ன கிடைக்கும்? ஒழுவை செய்தால் என்ன கிடைக்கும் என்றெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய அவசியம். சின்ன விஷயம்தான், நாலே காரியங்கள் தான். ஒழு செய்தால் அந்த நாலு விஷயங்களை செய்தால் ஒழு. ஒன்று, முகத்தை நீள நீளத்தால் நெற்றி ரோமம் தொட்டு அகலத்தால் ஒரு காது சோனை முறை மறுகாது சோனை வரை சுத்தி வளைஞ்சு கழுகணும். அதுல ஒரு மூசை ஊசி முனை அளவு கூட நனையாம இருக்கக்கூடாது, பரிசுத்தமா இருக்கணும். இரண்டாவது, ரெண்டு கைகளையும் முழங்கை மொழி உள்பட, முழங்கை வரைக்கும் இல்லை, மொழி உள்பட கழுகணும். மூன்றாவது, தலைக்கு நாலில் ஒரு பங்கு மசகு செய்யணும். நாலாவது, கரண்டை கால் முழுக்க கழுகணும். கரண்டை காலுக்கு கீழே இல்லை, கரண்டை காலையும் சேர்த்து கெண்டை கால் வரை கழுகணும். இந்த நாலு காரியங்கள் ஒழு என்று சொன்னார்கள். இது ஒழுவை செய்து விட்டால் அவனுக்கு தொழுகை கடமையா, தொழுகையிலே அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். யார் ஒழு சரியாக செய்கிறார்களோ அவனுடைய தொழுகை சரியாகும். யார் தொழுகையை சரியாக செய்கிறார்களோ சரியாக சொர்க்கத்திற்கு போக முடியும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சுவனத்தின் திறவுகோல் என்று சொன்னார்கள். ஒழு செய்வதை சொல்லிக் கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஒழு செய்து கொள்ளுங்கள், அது தொழுகையின் திறவுகோல் என்று சொன்னார்கள். உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்களிலே மிகப்பெரிய பாக்கியம் இது. எந்த உம்மத்துக்கும் கொடுக்கப்படவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒழு கிடையாது. அதே போன்று இதுக்கு முன்னால் உண்டான எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் ஒழுவை கொடுக்கவில்லை. இந்த சமுதாயத்திற்கு ஒழுவை கொடுத்திருக்கிறான். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நாளை மறுமையிலே என் உம்மத்தை நான் அடையாளம் காட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு என் உம்மத்துக்களுக்கு அடையாளம் காட்டுவான். யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழும் காலங்களிலே ஒழுவை செய்து செய்து முகங்கள் எல்லாம் மறுமையிலே பிரகாசிக்கும், அவருடைய கரங்கள் எல்லாம் மறுமையிலே பிரகாசிக்கும், அவருடைய கால்கள் எல்லாம் பிரகாசிக்கும். இந்த அடையாளத்தை வைத்து தான் நான் என்னுடைய உம்மத்து என்று தெரிந்து கொள்வேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒழு என்பது மறுமையின் ஒளி என்று சொன்னார்கள். மறுமையின் ஒளி. நாம் ஒளி இழங்கக்கூடியவர்களாக மறுமையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே ஒழுவோடு இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு ஒழுவிலே இருந்தார்கள், பெருமானாருடைய ஒழுவு எப்படி இருந்துச்சு, நாம எப்படி இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒழு என்னவென்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் ஒழு செஞ்சாலே அவனுடைய பாவங்கள் எல்லாம் கழுகப்படுகிறதுன்னு சொன்னாங்க. ஒழு செய்யறதுனால ஆரோக்கியம் கிடைக்கிறதுன்னு சொன்னாங்க. ஒழு செய்யறதுனால அவனுக்கு பரக்கத்து கிடைக்குதுன்னு சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீரை கொண்டு ஒரு மனிதன் ஒழுவை செய்வதனால் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். பெருமானாரின் ஒழுவு எப்படி இருந்தது? ஒரு நாள் பெருமானார் பாத்ரூமுக்கு போனாங்க. போயிட்டு கொஞ்ச தூரத்துல தான் தண்ணி இருக்கு, வந்து ஒழு செய்யலாம். ஆனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னாலே மண்ணை தொட்டு தயமம் செஞ்சுக்கிட்டாங்க. சஹாபாக்கள்லாம் பார்த்தாங்களாம், என்ன நீங்க ஐம்பது அடி தூரத்துல தான் இருக்கு, நீங்க வந்து ஒழு செய்யலாமே என்று சொன்ன உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையிலே நான் மரணிக்கின்ற நேரத்தில் கூட ஒழுவோடு மரணிக்க வேண்டும் என்று நான் பிரியப்படுகிறேன். அதனால் நான் அந்த ஐம்பது அடி தூரத்துக்கு வர்றதுக்குள்ள மூத்தாயிட்டா அசுத்தமாக மூத்தாகி விடுவேன் அல்லவா, அதனால் தயமம் செய்து கொண்டேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒழுவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். என் உயிர் பிரிகின்ற நேரத்தில் கூட நான் ஒழுவோடு இருக்க வேண்டும் என்று பிரியப்பட்டவர்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானார் ஒரு முறை அப்படித்தான் பிலால் ரலியல்லாஹு கேட்டாங்களாம், எனக்கு முன்னால நீங்க சொர்க்கத்துக்கு போறீங்கன்னு நான் பார்த்தேன், என்னுடைய காலடி ஓசைக்கு முன்னால் உங்களுடைய காலடி ஓசையை நான் கேட்டேன், என்ன அமல் செய்றீங்கன்னு கேட்டாங்க பிலாலை பார்த்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பிலால் சொன்னாங்க, நாயகமே என்கிட்ட அந்த மாதிரி அமல் எதுவும் கிடையாது, உங்களை விட உயரம் தரத்தில் உயர்ந்தவன் நான் கிடையாது, நான் அழகிலும் தாழ்ந்தவன், நான் வம்சத்திலும் தாழ்ந்தவன், என்னை பார்த்தாலே யாருக்கும் பிடிக்காது நாயகமே. ஆனால் என்னிடத்தில் இருந்த ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், எப்பொழுது ஒழு முறிந்து விட்டாலும் உடனே ஒழு செய்து கொள்வேன், ஒழுவோடு தான் பாங்கை சொல்லுவேன் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் பாங்கு சொல்றோம், ஒழு இல்லாமலே சொல்றோம். ஒழு இல்லாம சொல்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கானா? இருக்கு. ஒழுவோடு பாங்கை சொல்லுவேன், என் வாழ்க்கையிலே ஒழு செய்த உடனே இரண்டு ரக்காத்து தொழுகுவேன், இதை தவிர என்னிடத்தில் நியமமான பழக்கங்கள் எதுவும் இல்லை நாயகமே என்று பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னார்கள், நீ ஒழுவோடு இருப்பதால் எனக்கு முன்னால் சொர்க்கத்திலே நடக்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய், ஒழு உன்னை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். அதே வார்த்தை தான் நமக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒழுவினால் நமக்கு சுவனம் கொண்டு செல்லும் அளவிற்கு அல்லாஹ் ஒழுவிற்கு சத்தியத்தை வைத்திருக்கிறான், சக்தியை வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்றுதான் சொன்னார்கள், ஒரு மனிதன் தூங்குகின்ற நேரத்தில் கூட ஒழு செய்யணும். ஆயிஷா நாயகி ஒரு படி இறங்கியே வந்து சொன்னாங்களாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கைக்கு வரும்போது ஒழு செஞ்சுட்டு தான் வருவாங்க. என்னோடு அவர்கள் உடலுறவு கொள்ளுகின்ற நேரத்தில் கூட பெருமானார் ஒழுவோடு தான் செய்வார்கள். பெருமானார் என்னோடு உடலுறவு கொடுத்ததற்கு பின்னால் பின்னால் அவர்கள் பாத்ரூமுக்கு போயிட்டு திரும்பியும் அந்த அசுத்தமாக இருக்கிற நேரத்தில் கூட பெருமானார் ஒழுவோடு தான் வந்து படுப்பார்கள் என்று சொன்னார்கள். ஒழுவிற்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் இப்படி பதிவு பண்ணார்கள், என் உம்மத்துமார்களிலே யார் ஒரு மனிதன் தூங்குவதற்கு முன்னால் ஒழுவோடு அவன் தூங்கினான் என்று சொன்னால் அந்த தூக்கத்திலேயே அவனுடைய ரூகு பிரிக்கப்பட்டு விட்டால் அவனுக்கு சுகதாக்களின் அந்தஸ்து கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரண ஒரு ஒழுவுதான், நாளைய காரியம்தான். இந்த நாலு காரியத்திலே அதே போன்று பெருமானார் அந்த ஹதீஸிலே தொடர்ந்து சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துமார்கள் யார் ஒரு மனிதன் படுக்கைக்கு போகின்ற நேரத்திலே ஒழுவோடு போய் படுக்குகின்ற நேரத்தில் அவன் படுத்து தூங்கி விட்டால் அவன் தூங்கி இடையிலே எழுந்துகின்ற நேரத்திலே அவனுக்காக வேண்டி ஒரு மலக்கை அல்லாஹு தாலா சாட்டி விடுகிறான். அவர் படுக்க போகும்போதே ஒழு செஞ்சுட்டு போன உடனே அவரோடு ஒரு மலக்கு அவரோடு பயணிக்கிறார், அவர் உறக்கத்தோடு இருக்கிறார், அவர் எழுகின்றது எழுகிறார், அவருக்காக வேண்டி துவா செய்கிறார். இரவு காலங்களிலே தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அவர் எழுகின்ற நேரத்தில் எல்லாம் அவருக்காக வேண்டி துவா செய்கிறார். அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஹாதல் அப்து ஃபஇன்னஹு பாத்த தாஹிரா. ரப்பே, இந்த அடியான் பாவத்தை நீ மன்னிச்சிரு, இந்த அந்த அடியானுடைய பாவத்தை நீ மன்னிச்சிரு, இந்த அடியானுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு. இவர் ராத்திரி படுக்கும் பொழுதே ஒழுவோடு படுத்தார், பரிசுத்தமாக படுத்தார், இவர் பாவத்தை மன்னித்து விடு என்று ஒழு செய்தவர்களுக்கு மலக்குமார்கள் துவா வேண்டும் என்று சொன்னால் ஒழுவோடு படுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் சொன்னார்கள், ஒழு என்பது பரக்கத்தானது, ஒழு என்பது ரஹ்மத்தானது, ஒழு என்பது ஆரோக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுவார்கள், ஒழு செய்து ஒரு மனிதன் அதிகமாக ஒழுவை செய்து கொண்டிருந்தால் அவனுக்கு மன அழுத்த நோய் அவனுக்கு சரியாகி போய்விடும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, குறைஞ்சபட்சம் கோபம் வந்தால் கூட ஒழு செய்யுங்கன்னு சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கோபம் வந்தால் கூட உங்கள் கோபத்திற்கு மருந்து ஒழு என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் கோபம் வருகின்ற நேரத்தில் ஒழு செய்ய வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்கள், அது சுன்னத்தாக்கினார்கள். ஏன் தெரியுமா? பெருமானார் சொன்னார்கள், கோபம் என்பது சைத்தானின் செயல். சைத்தான் நூறா நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். சைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். நெருப்பை அணைப்பதற்கு தண்ணீர் தேவைப்படும். கோபம் நெருப்பினால் வருகிறது. கோபம் என்பது சைத்தானினால் வருகின்றது. அந்த சைத்தானியத்தினுடைய குணங்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணீரை கொண்டு ஒழு செய்து கொள்ளுங்கள், கோபம் குறைந்து விடும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண நேரத்தில் கூட என்னோடு உளவு இருக்க வேண்டும் என்று பிரியப்பட்டது போன்று நிறைய இறைநேசர்கள், சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்கள் இறைநேசர்களிலே மிகச் சிறந்தவர்கள். அவர்கள் வாழும் காலங்கள் முழுக்க ஒழுவோடு இருந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அவருடைய வாழ்க்கையிலே வரலாறுகளில் எழுதப்படுகிறது, அவர்கள் படுக்கையிலே படுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய நான் உயிர் பிரியும் பொழுது ஒழுவோடு பிரிய வேண்டும், நான் பிரியப்படுகிறேன். அந்த நேரத்துல அறுபது முறை ஒழு முறிஞ்சுச்சான் அவங்களுக்கு. அறுபது முறையும் ஒழு செய்தார்களாம். சக்கராத்து நேரம் எந்திரிச்சு நடக்க முடியல, அவ இழுத்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கூட இறைநேசர்கள் எல்லாம் ஒழுவோடு இருக்க வேண்டும், ஒழுவோடு இறக்க வேண்டும் என்று பிரியப்பட்டார்கள். சுஃபியானு சௌரியுடைய வரலாறுகளிலே எழுதப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹுவின் நல்லடியார்கள், உலகத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரெண்டு தண்ணீரை மட்டும்தான் நின்னுட்டு குடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான் அல்லாஹ்.
ரெண்டு தண்ணீர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒண்ணுதான் நின்றுட்டு குடிப்போம், ஜம்ஜம் தண்ணீர் மட்டும்தான் நின்று குடிப்போம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு தண்ணீரை நின்று குடிக்கிறது சுன்னத்தான முறையாக்கி இருக்காங்க. ஒரு மனுஷன் ஒழு செஞ்சதற்கு பின்னால் அவனுடைய விரல்களில் சொட்டக்கூடிய தண்ணீரை கிப்லாவை முன்னோக்கி அவன் தன்னுடைய வாயினால் நின்று கொண்டு குடிக்க வேண்டும் என்று பெருமானார் சுன்னத்தாக்கினார்கள். எந்த ஒரு மனிதன் ஒழு செய்து விட்டு அந்த சொட்டக்கூடிய தண்ணீரை குடிக்கிறானோ அது அவன் உடலிலே அந்த தண்ணீரினால் ஏற்படக்கூடிய நோயின் விபத்துகளிலிருந்து பாதிப்புகளிலிருந்து அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுக்கிறான் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜம்ஜம் தண்ணீரை நின்று குடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த ஜம்ஜம் தண்ணீரை போன்று கையிலே ஒழு அந்த சொட்டு தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது அலி ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். அன் அன்பிற்கினியவர்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சொட்டு தண்ணி குடிக்கிறது மிகப்பெரிய பாக்கியமானது, சக்கராத்து நேரத்துல கலிமாவை கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரண விஷயம்தான். ஒரு சொட்டு தண்ணீரை நாம் உறிஞ்சி குடிப்பதினால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஒழுவின் பரக்கத்தால் சக்கராத்தை கூட இலகுவாக ஆக்கி தருகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துமார்களுக்கு அவர்கள் வாங்கி கொடுத்த மிகப்பெரிய நேமத்துக்களிலே ஒழுவும் ஒன்று. பெருமானார் ஒரு ஹதீஸில் எப்படி சொன்னாங்க, ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க அந்த ஹதீஸ, என்னுடைய உம்மத்துகள்ல நிறைய பேர் ஒழு செய்யறாங்க, பரிபூர்ணமா செய்யறது இல்லை, அவசர அவசரமா செய்யறாங்க, முட்டிக்கையை கழுவுறது இல்லை, முட்டிக்கால கழுகுறது இல்லை, அப்படி எப்படி சொல்லிட்டு அப்படி இப்படி போயிடுறாங்க. சில பேர் நினைச்சாங்க பைப்பை திறந்து இப்படி வச்சுக்கிறாங்க. கையை எப்படி கழுகணும் அப்படின்னா தண்ணீரை எடுத்து இப்படித்தான் கழுகணும், தண்ணீரை எடுத்து இப்படித்தான் கழுகணும். முகத்தை எப்படி கழுகணும்னு சொன்னா சில பேர் தண்ணி எடுத்து சட்டு சட்டுன்னு அடிச்சுப்பாங்க, அப்படின்னு அடிக்கக்கூடாது. முகத்தை கழுக வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு கரங்களிலே எடுத்து முகத்தை கழுக வேண்டும். நாம் சொன்னது போன்று வட்டமாக ஃபிகர், அந்த அந்த வட்டம் அந்த முழுக்க கழுகணும். காது ஒரு காது சோனை, மறுகாது சோனை, நெற்றி ரோமம், நாடிக்குழி, இது வட்டமா கழுகணும். சில பேர் மூக்கு மட்டும் கழுகுவாங்க, சில பேர் எல்லாத்தையும் கழுகுவாங்க, மூக்கை மட்டும் விட்டுருவாங்க. இப்படி கழுக கூடாது. எல்லா இடங்களிலும் படுமாறி எல்லாத்தையும் தடவி கழுகணும். தடவி தடவி எல்லாத்தையும் நம்ம கழுகணும். இது மூணு முறை கழுகுவதற்கு அதுதான் பெருமானார் மூணு முறை சுன்னத்தாக்கினார்கள். முகத்தை நீங்கள் சரியாகவும் என்னுடைய உம்மத்துமார்கள் கழுகுவதில்லை. முழங்கைகளையும் சரியாக, முழங்கை மொழி உள்பட, முழங்கை இதோட கழுவிட்டு வந்துருவாங்க சில பேர், முழங்கை மொழி உள்பட முழங்கை தாண்டி கழுகணும் நம்ம. கரண்டை கால் அதே போன்று கரண்டை கால் முழுக்க போயிடணும். கரண்டை கால்லேயே பாதி பின்னாடி இந்த சந்துலாம் இருக்கும், அங்கெல்லாம் கழுகாம இருப்பாங்க. தேய்த்து கழுக வேண்டும். தேய்த்து கழுகிறதும் ஒரு சுன்னத்து. கால்களில் விரல்களை சந்துகளுக்கு தேய்த்து கழுக வேண்டும். நம்ம ஒழு செய்யறதே உட்கார்ந்து செய்யறது இல்லையே. நிறைய பேர் உட்கார்ந்து செய்யறதே கிடையாது, நின்று செய்யறோம். நின்று செய்யக்கூடியவர்கள் கூட கால்களையும் நாம் தடவி அதை கோதி கழுக வேண்டும் என்று சொன்னார்கள். விரல்களை கோத வேண்டும். இவைகளெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
ஊசி முனை அளவு கூட நனையாமல் இருந்தால் ஒழு கூடாது. ஊசி முனை அளவு நனையாமல் குளிப்பு குடித்தால் கூட கூடாது. மார்க்கத்திலே அனுமதி இல்லை என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், என் உம்மத்துமார்கள் நிறைய பேர்கள் கரண்டை கால்களை சரியாக கழுகுவதில்லை. நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்மளை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் இப்படி சொன்னாங்க அந்த ஹதீஸ்ல, கரண்டை காலை சரியா கழுகுறது இல்லை அவங்க. இந்த கரண்டை காலை சரியாக கழுகாமல் ஒழு செய்யக்கூடிய கரண்டை கால்கள் எல்லாம் நரகத்தில் இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுக்கின்ற பெரிய நியமத்தல்லவா. அமெரிக்காவில் ஒரு டாக்டர் சொன்னாராம், ஒரு டாக்டர் கேட்டாராம், முஸ்லீம்கள்ட்ட வந்து கேட்டாராம், நீங்க முகம் கைகள்லாம் கழுகுறீங்களே எதுக்குன்னு கேட்டாராம். இந்த டாக்டர்கிட்ட சொல்லப்பட்டுச்சான், முகம் கைகள் காலு மசகு செய்யறதெல்லாம் கழுகுறது எங்கள் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு அஞ்சு முறை செய்ய சொல்லியிருக்காங்க. தொழுகைக்கு முன்னால செய்யணும், அது தொழுகைக்கு முன்னால சுத்தப்படுத்திட்டு போய் நிக்கணும்னாங்க. இதனால என்ன பிரயோஜனம்னு கேட்டாங்க. இல்ல, எங்களுக்கு வந்து அப்படி செஞ்சாதான் தொழுகை கூடும், அப்படி செஞ்சாதான் ஒழு செஞ்சுட்டு போனாதான் தொழுகையே கூடும், இல்லைன்னா குர்ஆனை தொட முடியாது, தொழுக முடியாது, எந்த அமல்களையும் செய்ய முடியாது. அது ஒரு பரிசுத்தமான ஒரு கடமை என்பதாக சொன்ன உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், அதுல ஒரு மருத்துவம் இருக்கு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டாராம். நீங்க மசகு செய்யறீங்க இல்லையா, மசகு தலைக்கு நாலுல ஒரு பங்கு மசகு செஞ்சுட்டு மீதி தண்ணி என்ன செய், மீதி கை இந்த பக்கம் நனைஞ்சிருக்குல்ல, இங்க பெடரிக்கு மசகு செய்யறீங்க, பெடரிக்கு மசகு செஞ்சுட்டு ஆள்காட்டி விரலையும் கட்ட விரலையும் என்ன செய்றீங்க, காதுக்குள்ள விட்டு குடஞ்சு பின்னாடி இப்படி நீங்க செய்றீங்க இல்லையா, இதெல்லாம் ஏன் தெரியுமான்னு கேட்டார். தெரியலன்றார் அந்த முஸ்லீம். என்ன சொன்னார், தெரியலன்றார். அமெரிக்கனுடைய டாக்டர் சொன்னாராம், மனிதனுடைய மூளை இருக்கிறது அல்லவா, அந்த மூளைக்கு ரத்த நாளங்கள் போகிறது, ரத்த நாளங்கள் போகிறது. சில நேரங்களிலே பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த ரத்த நாளங்கள் ஹீட் ஆனதுனால பிளட் என்ன செய்யும், அப்படி கட்டியா போக முடியாம ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கிளாட் ஆகும், போகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். சில பேர் எந்திரிச்ச உடனே கண்ணெல்லாம் இருட்டா இருக்குன்னுவாங்க, கண்ணெல்லாம் இருட்டா இருக்கு, எந்திரிக்க முடியல. ரத்தம் மூளைக்கு போக வேண்டிய அந்த மூளைக்கு போகக்கூடிய நரம்புகளுக்கு வேகமாக போக முடியாதின் காரணத்தினால் வருகிறது என்று சொன்னார். அப்ப அது அந்த பிளட் வந்து என்ன செய்யும், வேகமா போகணும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இந்த பெடரிய ரெண்டு முறை தண்ணீரில் நனைக்க வேண்டும் என்று மருத்துவம் சொல்லுகிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால ரெண்டு தடவை வேணாம், நீங்க அஞ்சு தடவை ஒளி செய்யுங்க, நீங்க எப்பெல்லாம் ஒளி செய்யறீங்களோ அப்பெல்லாம் இந்த பெடரிக்கு என்ன செய்யுங்க, மசகு செய்யுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கி வச்சிருக்காங்க. இது ஆரோக்கியத்தின் உச்சகட்டம். மனிதனுடைய உயிரினுடைய ஆபத்துகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது ஒழுவு என்பதை மறந்து விட வேண்டாம். மறுமையின் ஒளியாக இருக்கக்கூடிய ஒழுவை நியமமாக ரமலான் மாசத்திலேயாவது தொடர்ந்து செய்வோம். ஏன்னா ரமலான் மாசத்துல அடிக்கடி ஒழு நமக்கு இருக்கணும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறோம், அல்லாஹ்விடத்திலே தொழுகிறோம், அல்லாஹ்விடத்திலே வேண்டுதல்கள் செய்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம். குறைஞ்சபட்சமாவது ரமலான் மாசத்திலேயாவது தொடர்ந்து ஒழு உள்ளவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. காலம் முழுக்க ஒழுவோடு வாழக்கூடியவர்களாக, ஒழுவோடு மரணிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹ்ரு தாவானா வனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.